வாசுகி பாம்பு பற்றி ஒரு வீடியோ போடுறதுக்கு காரணம் இருக்கு. அத நாகக்குலத்தை சேர்ந்தவர்கள். பாலசமுத்திரம் மந்தனம் நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்றது. தேவர்களும் அசுரர்களும் அனைவரும் அமிர்தத்தைப் பெற மந்தரமலையை மத்தக வைத்து கடலை கடைய முடிவு செய்தார்கள். அந்த மலையை கயிறாக சுழற்றி செய்ய வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தினார்கள். தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பக்கத்தை பிடித்தார்கள். அசுரர்கள் பாம்பின் தலை பக்கத்தை பிடித்தார்கள். கடலை கடையும்போது வாசுகி பாம்பு பயங்கர வெப்பத்தால் மூச்சை விட ஆரம்பித்தது. வெப்பமான மூச்சை விட்டவுடன் பாம்பின் ஹாலாஹல விஷம் வெளியேறியது. அந்த விஷம் பூமியில் அனைத்து உயிர்கள் அழித்துவிடும். அதனால் அந்த விஷயத்தை சிவபெருமான் குடித்ததால் அவர் நீலகண்டன் என அழைக்கப்படுகிறார். வாசுகியின் கடும் தவத்தைக் கண்டு சிவபெருமான் தன் கழுத்தில் என்றும் இருக்குமாறு வரம் கொடுத்தார். இவர் மிகவும் புண்ணியமான ஞானமிக்க நாகமாக கருதப்படுகிறார். வாசுகியின் சகோதரர்கள் ஆனந்தன், அதாவது ஆதிசேஷன், தசகன், கர்கோடகன், பத்மன் மற்றும் பலர். வாசுகியின் தம்பி ஆதிசேஷன் திருமாலின் படுக்கையாய் பரந்தாசனமாக இருக்கிறார். வாசுகி தன்னுடைய உடல் பீடனை தாங்கி மக்களுக்கு அமிர்தம் கிடைக்க வழி செய்தார். தியாகத்தின் மற்றும் சேவையின் நிஜ வடிவம். வாசுகி மகாபாரதத்தில் பாண்டவர்கள் பக்கமாக இருந்து உதவி செய்தார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க மிகப்பெரிய பாம்புகள் இருந்ததா என்ற கேள்விக்கு பதில், குஜராத்தின் கட்ச் பகுதியில் 2024இல் ஒரு மிகப்பெரிய பாம்பின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டது. இந்த பாம்பு சுமார் 15 மீட்டர், அதாவது 50 அடி நீளம் உடையது. 1000 கிலோ எடை உடையதாக விஞ்ஞானிகள் மதிப்பீடு செய்துள்ளார்கள். இந்த பாம்பின் பெயர் வாசுகி இண்டிகஸ் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய புராணங்களில் வரும் வாசுகி பாம்பை நினைவு கூறும் வகையில் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இது வாசுகி பாம்பினமாக இருக்கலாம். இப்ப சொல்லுங்க, புராணங்கள் கதையா உண்மையா?